ஆய் ஃப்ரெண்ட்ஸ் மச்சேன் செல்லர் என்ன்த்த சூப்பரில் இனி எனக்கு கொஞ்சம் பிஹேஜர் தயப்படி நான் கார் என் பூரது அந்த கார் தாக்குதே நான் சாண்டாலை வீடியோ ஸ்டார்ட் அனுப்பிள்ள வீடியோ ஸ்டார்ட் பண்ணா ஃபைவ் ஃபோர் த்ரீ ஒன் విషయ ఫ్రెండ్స్ కోడ ఎదురు కథ ఇని దొడ్డ గదేరు బుక బుక ప్రశ్నే ఎదురు కథ అయిత ఆన్సర్ నీ ఎలా ఇతే ఇత ఇన్న దొడ్డ బతు కులు బ్రెండ్స్ గదేన మోన్ వెళ్ళి ఫ్రెండ్స్ బుక ఎంచుతీ தும்புதா கழஞ்சி தைத்தாஞ்சி பார்த்துருணா அதுக்கு தும்பு அஞ்சு காதை பண்ணுவோன்னு இனி நீத்த பண்ண மல்லாயை திணிப்புனாவும் மரதுகு படவை திணிப்புனாவும் வடவுக்கு மதிப்பு தும்பு மாய பிரந்திநாயகு வேலை முக்கியாந்து வேலை கழுவகு பொருத்து முக்கியந்து மரத்தை புரி மரண நாயட பண்ண பீல பண் பண்ணி அங்காய் ஒங்காய் ஒடுவேன அண்டதாயி முச்சோலி தண்டதாயி முச்சர பூஜி ஆக்கின பெட்டான மரப்பொலி பண்டின பாத்தெற மரப்பாந்து பேலகண்டுக்கு பாலதீ மூஜி பெதுனால ஆஜி பெதுனால புதிவண்டிக നായ്ത മേലോ മൈതന ബണ്ടലറ ഇതാബ കരക് മൈത്തനീർ കാര്ഗ ജപ്പുടി മനസ്സുമല്ല കയ്യ ആണിത്തു കൂടനായ പൊടി തുളുവെറ മനസ്സു തുളവ ബലക്കായിക്കൊണ്ട ജീവന മണ്ണുദഞ്ഞിമര ஞ்சி வித்து குரீன கும்பு செட்டு போத்தி தாராயி முங்க மூங்கினு முங்கே வரக்கூண்டா பெல்லோடு கடை கொடி மதுமேத கரச்சி தம்போன முளித்த மாடு முகலிதாயி அடித்து புக்க கஜாவைப்பாரவழி తీర్ <laughs> ఇష్టండి <laughs>